மூணு நேரம் சாப்பிட்றேன்னா அது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் மூணு நேரம் சாப்பிட்றேன். நிம் நிம்மதியாக இருக்கும் இந்த இடம் வந்து. எவ்வளோ தான் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த வயிறார சாப்பாடு, நிம்மதியாக தூக்கம், அது இங்கே வந்தோடனே ரொம்ப கிடச்சிருக்கு எனக்கு.
ஒருவேளை சாப்பாடு இங்கே தான் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அந்த கிச்சன் இங்கே இல்லவே இல்லைன்னா கண்டிப்பாக நான் ஏதோ பிளாட்ஃபார்மில் பிச்சை எடுத்துக்கிட்டோ தான் கிடக்க வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உணவுன்றது ஒன்று வந்து ஜஸ்ட் பசியாத்துறது மட்டும் இல்லை, எனக்கு யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு கொடுக்குற அந்த பலம், அது ரொம்ப முக்கியமான ஒன்று.
மதுரை மாவட்டம் ராஜாஜி மருத்துவமனைக்கு அருகில் அமைந்துள்ளது திருநங்கைகளுக்கான இந்த இலவச சமூக சமையலறை. இதை தொடங்கியவர் Priya Babu. ஒரு திருநங்கையாக அவர்களின் வலியை நன்கு உணர்ந்த அவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த சமூகத்திற்காக குரல் கொடுத்து வருகிறார்.
இப்போ மதுரை ஜிஹெச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர் அஃபர்மேட்டிவ் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. ஒரு டிரான்ஸ்மென்னோ டிரான்ஸ்வுமனோ வந்தாங்கன்னா அவங்க கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிறதுக்கான சப்போர்ட் தேவைப்படும். நீங்கள் ப்ரைவேட்டில் போனீங்கன்னா ஒரு டிரான்ஸ் உமன் வந்து சர்ஜரி பண்ணினா குறைஞ்சபட்சம் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு two lakhs to three lakhs ஆகிடும். ஸோ காட் கிரேஸ் கவர்மெண்ட் வந்து ஒரு எட்டு இடங்களில் இந்த மாதிரி கிளினிக் கவர்மெண்ட் அரசு மருத்துவமனைகள் ஆரம்பித்தாங்க. அதில் மதுரையும் ஒன்று. இப்போ மதுரையோட கிளினிக்கில் வந்து கம்ப்ளீட்டடாக டே ஒன்னில் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர் தான் நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணணும். அங்கே தனியாக ஒரு ஹெல்ப் டெஸ்க் அப்படின்னே ஒரு ஹெல்ப் டெஸ்க் போட்டிருக்கிறோம். அந்த ஹெல்ப் டெஸ்கில் நம்ம உள்ளே வந்தாங்கன்னா அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அங்கே எண்ட் டு எண்ட் சர்வீஸ் என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம பண்ணித்தரோம். மதுரையில் நம்ம பண்ணுறதுனால த்ரூ அவுட் தமிழ்நாட்டிலேருந்து ஆள் வராங்க. ஈவன் நம்ம சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் கன்னியாகுமரி, நாகர்கோயிலேருந்து எல்லா இடத்துலையுமே இங்கே ஆட்கள் வராங்க. அப்போ இங்கே ஜிஹெச்சில் ஒரு ஒம்பதரை மணிக்கு இருக்கணும்னா மோஸ்ட்லி எல்லாருமே விடிகாலையில் நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே கிளம்பணும். அதே போல் திருப்பி அவங்க இதெல்லாம் முடிச்சுட்டு பிளட் டெஸ்ட்லாம் கொடுத்துட்டு அவங்க திரும்பி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறதுக்கு நைட் ஆகிடும். அப்போ என்ன, நிறைய பேருக்கு ஃபுட்டு பெரிய ப்ராப்ளமாக இருந்தது.
பசி என்று வரும் திருநங்கை திருநம்பி சமூகத்திற்கு உணவளிப்பதுடன் இந்த சமூக சமையலறையின் வேலை நின்று விடுவதில்லை. அவர்கள் தங்களது திறமைகளை வளர்த்து கொள்ள உதவுவதில் இருந்து வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவது வரை ஒரு குடும்பமாக அவர்களுடன் இணைந்து அவர்களுக்காக உழைத்து வருகிறது பிரியா பாபுவின் இந்த சமூக சமையலறை.
அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா இதை சரிப்படுத்தணுன்றதுக்காக தான் பசியாற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீம் வந்து தொடங்கணும். ஒரு இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு மேலே ஆகுது. இன்னொன்று, நம்ம ஆஃபீஸ்க்கே நிறைய பேர் வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஐடி கார்டு போடுறதுக்கு வர்றாங்க, கிரைசஸ்க்கு நிறைய பேர் வருவாங்க, இஷ்யூஸ்க்காக நிறைய பேர் வராங்க, ஸ்கில் ட்ரைனிங்காக வராங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான டேட்டில் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வரைக்கும் வருவாங்க. இதே நமக்கு வந்து சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர்கிட்ட வருவாங்க. திடீர்னு சில பேர் வரவங்க இருப்பாங்க, நான் கம்யூனிட்டிலேருந்து சில பேர் வருவாங்க. அப்போ அதனால் அவங்களுக்காக தான் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப நல்லா அதை போயிட்டுருக்குது. ஒரு சில நன்கொடையாளர்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மீதி எங்களுடைய ஸ்டாஃபோட கார்பஸ் இதுலேருந்து நம்ம போடுறோம்.
பிரியாபாபுவின் ஆதரவால் இன்று வயிறார உணவு உண்ணுவதாக கூறும் திருநம்பியான தீபன் ஒரு காலத்தில் ஒருவேளை உணவிற்கு வழியின்றி, குடும்பத்தின் ஆதரவும் இன்றி, வருமானத்திற்கு வழியுமின்றி பெரும் சவால்களை சந்தித்தவர். இன்று இந்த சமூக சமையலறையின் உதவியுடனும் பிரியாபாபுவின் ஆதரவுடனும் மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்ட அவர் இன்று வேலைக்கு செல்ல தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
என்னை மாதிரியா கஷ்டப்படுற ஒருத்தவங்களுக்குலாம் இது ஒரு வீடு மாதிரி தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். நான் வந்து ஆரம்பத்தில் வந்து நான் நிறையா பேர்கிட்ட கேட்டேன். கேட்டப்போ யாருமே சொல்யூஷன் தரலை. இந்த மாதிரி இடம் இருக்குது அப்படின்னு யாருமே என்கிட்ட காட்டலை. ஹாஸ்பிட்டல் விசாரித்தப்ப தான் தெரியும் இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் இருக்குது அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் நான் இன்ஜெக்ஷன் போட அட்மிட் ஆனது. அட்மிட் ஆனப்போ கூட யாரும் என் கூட இல்லை. இவங்க இங்கே இருந்தவங்க தான் என் கூட இருந்தாங்க. ஆனால் வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் என் கூட யாரும் இல்லை, இவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் மீட்டிங் வர போக இருந்தேன். அப்புறம் ஒரு சூழ்நிலையில் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுனால சாப்பாட்டுக்கோ ஒரு வேலைக்கோ ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. மூ மூணு நேரம் சாப்பிட்றேன்னா அது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் மூணு நேரம் சாப்பிட்றேன். நிம் நிம்மதியாக இருக்கும் இந்த இடம் வந்து. எவ்வளோ தான் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த வயிறார சாப்பாடு, நிம்மதியாக தூக்கம், அது இங்கே வந்தோடனே ரொம்ப கிடச்சிருக்கு எனக்கு. இந்த ஒரு இருபது நாளில் இந்த ஒரு வாரமாக நான் வயிறார சாப்பிட்றேன்னா இந்த இடத்துல மட்டும்தான். அந்தளவுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு ஒரு வேலைக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க பிரியா மேடம். எல்லா ஒரு இடத்துலையும் எங்களுக்காக ஒரு இடத்துல நிற்கிறாங்க.
இங்கு மகிழ்ச்சியாக அனைவருக்கும் கேட்வாக் செய்ய பயிற்சி அளிக்கும் சாதனா பிசியோதெரபி மற்றும் ஆப்தோமெட்ரி பயில்பவர். ஆனால் ஒரு திருநங்கையாக இவரின் தொடக்க காலங்கள் அவ்வளவு எளிதாக இல்லை.
வரும்போது நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்கக்கூடாது, சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் டே வந்த வந்து பார்க்கும்போது சாப்பிடும் போது இது நம்ம சொந்த வீட்டில் சாப்பிட்டா எப்படி இருக்கும், எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் சாப்பாடு போடுங்க, ஊறுகாய் இருக்கா இல்லை தயிர் இருக்கா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒவ்வொன்றையும் கேட்டு கேட்டு நம்மளுக்கு பிடிச்சதை மட்டும் சாப்பிட்ற மாதிரியும் நல்லா அமைப்பாக மாற்றி எங்களுக்கு ஒரு பசியாற்றி இப்போ நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த டிஆர்சி மட்டும்தான். அப்படியே ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி நிறைய நடத்துகிறாங்க. கேம்ஸ் இருக்குது, நிறைய கேம்ஸ்லாம் விளாண்டு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு ஒரு ஈவினிங் ஒரு ஃபைவ் டூ போல தான் வீட்டுக்கே கிளம்புறது. ஸோ இது நிறைய பெனிஃபிட்ஸ் எங்களுக்கு இந்த டிஆர்சி கிச்சன் மூலமாக நிறைய நடந்திருக்கு. என்னை மாதிரி சாப்பாடுக்கே வழி இல்லாமல் நிறைய டிரான்ஸ் இருக்கிறாங்க. நிறைய இந்த பக்கம் ஒர்க் போயிட்டு இருக்கிற டிரான்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த மதிய உணவு திட்டம் ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஒரு பொண்ணு பேசும்போது தான் சொன்னான், எனக்கு வந்து அவங்க வரும் இங்கே வரும்போது என்னென்னா எனக்கு கண்டிப்பாக உணவு இருக்கும். எனக்கு அந்த உணவு வந்து எனக்கு ஒரு பெரிய நெட்வொர்க்கை கொடுக்குது, மற்றவங்களும் இருக்கிறாங்க எனக்குன்றத ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அவங்க சாப்பிட்டாங்க, மனசு ரொம்ப திருப்தி, வயிறு எனக்கு ரொம்ப திருப்தி ஆச்சுன்னா என் லைஃப்பை அடுத்து நான் திங்க் பண்ண முடியும், நான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்படியும் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க.
ரொம்ப பெரிய ஹாப்பியாக மைண்ட் செட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. யாரோடைய டென்ஷன் இல்லை, நம்மளை துரத்தி விட்டாங்களா அப்படின்ற மைண்ட் செட்டே இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் அம்மா, தங்கச்சி, அக்கா, அண்ணன் நிறையா பேர் இருக்க சொந்தங்கள் கிடைக்கிது. மிஸ் பண்ணுற சொந்தத்தை பூரா நம்ம இங்கே தேடிக்கிறோம். அந்த சொந்தம் தேவையே இல்லைன்ற மாதிரி தான் தோணும்.